தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்பாங்க. இங்க எங்க அங்க வாழுது? நான் எம்புட்டு நல்லா சமைப்பேன். ஏன் பிள்ளையாடி நீனு? ஒரு கருவாட்டு குழம்பு வைக்க தெரியல. கட்டுனவங்கிட்ட இப்படியா திட்டு வாங்குறது? ஏம்மா நான் என்னத்தை செய்ய? முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும்பாங்க. அந்த கதையா திடுதிடுப்புன்னு கருவாட்டு குழம்புன்னு நானும் கொஞ்சம் குழம்பி போயிட்டேன். ஏண்டி இது என்ன பெரிய கம்பு சுஸ்தரமா? 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்க, ஒரு கருவாட்டு குழம்பு வைக்க தெரியல. உன்னால என்னத்தை சொல்றது? ஆமாம்போ, கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு 8ஆம் கிளாஸ் பரீட்சையில சொல்லி தராங்க. நீ வேற சும்மா கிடமா. நானே அந்த மனுஷன் கத்திட்டு போயிருக்காரேங்கிற கடுப்புல இருக்கேன். நீ வேற என்ன திட்டிட்டு இருக்க? ஏண்டி திட்டாம உன்னை என்ன தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றியா? சோத்தை போட்டு அதவை இதுவை இது இல்ல அது இல்லைன்னு எம்புட்டு குறை சொல்றேன். உப்பு கூட போயிடுச்சு, உரப்பு கம்மி ஆயிடுச்சுன்னு போட்டதை தின்னுட்டு என்னைக்காவது எந்திரிச்சிருக்கியாடி? எப்ப பாரு எதையாவது குறைய சொல்லிட்டு அதை கொண்டு வா இதை கொண்டு வான்ப. ஒரு நாள் கூட இருந்து எம்மா எப்படி சமைக்கிறேன்னு பார்த்து கத்துருக்கலாம்ல. ஒண்ணுக்கு 2 பிள்ளை பெத்துட்டு இன்னும் ஒன்றும் தெரியல. என்னத்த சொல்ல, இதுல கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறாளாம். ஏம்மா வையாதம்மா, என்னமோ தெரியாம நடந்து போச்சு. உனக்கு இது தெரியாம நடந்ததுதான். என்ன பண்றது? உன் புருஷன் எல்லாம் தின்னுட்டு இப்படி திட்டிட்டு போயிருக்காரு. இன்னும் 2 நாள்ல அந்த மனுஷனுக்கு சம்பள தேதி பாரு. இப்படியே போச்சுன்னு ஏன் உன் சாப்பாட்டுக்கு பயந்துட்டே அந்த இந்த வீட்டு பக்கமே வராம போக போறாரு. அம்மா நானே பயத்துல இருக்கேன், நீ வேற பயமுத்தாத. இம்புட்டு நாள் அந்த மனுஷனுக்கு இவ்வளவும் செஞ்சு கடைசியா இப்படி ஆகி போச்சு. நானே கவலையில இருக்கேன். எம்புட்டு செஞ்சு என்ன, வயிறார சோறு போட்டாதானே மனசால வாழ்த்துவாக. மனசு அப்பதானடி ஓன்னால கட்டி போட முடியும். கட்டுனவனுக்கு சோத்தை போட்டு தான் நம்ம பக்கம் வச்சுக்கணும். அது தெரியல. நீ எல்லாம் என்னத்த பண்ண போறியோ தெரியல. ஏண்டி பொழுதுனைக்கு அந்த போனை தானடி நோண்டிட்டு கிடக்க. அந்த போனை தட்டினாதான் எல்லாம் சொல்லி விடுதே. கருவாட்டு குழம்பு எப்படி, மீன் குழம்பு எப்படி, கறி குழம்பு எப்படின்னு இந்தியாவிலேருந்து அமெரிக்கா வரைக்கும் எல்லாமே சொல்லிக் கொடுக்குதேடி. அதை பார்த்து சமைச்சு தொலைய வேண்டியதானே. ஏன் கடந்து ஏன் உயிரை எடுக்கிற? ஏம்மா இன்னைக்குன்னு பார்த்து நெட்டு வேலை செய்யல, சுத்திக்கிட்டே இருந்துச்சா, அதான் என்னால் சரியா பார்த்து செய்ய முடியல. சரி கழுத, அதுதான் சுத்திக்கிட்டு கிடந்துச்சு. நான் ஒருத்தி வீட்டில் குத்துக்கலாட்டம் இருக்கேன்ல, என்ன கேட்கறதுக்கு என்னடி உனக்கு பிரச்சனை? ஏம்மா உன்னை கேட்கலன்னா வந்து உனக்கு 4 வாட்டி எழுப்புறேன். எங்க எழுப்புன? நல்லா கொரட்டை விட்டுக்கிட்டு தூங்கிட்டு கிடக்க. ஆமாப்போ, மற்றதுக்கெல்லாம் 100 வாட்டி எழுப்புவ, இதுக்கு எழுப்புறதுக்கு என்ன? தேவையில்லாம நீ ஏன் செய்ய போய் தானே இம்புட்டு பிரச்சனையும். ஏம்மா அப்படி மட்டும் சொல்லாத, என்னால் ஒன்றும் இம்புட்டு பிரச்சனையே ஆகலை. அப்புறம் யாரால? நான் எப்படி சமைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு ஃபோனை பார்த்துட்டு இருந்தேன்னா அப்போ இந்த மனசாவும் நெடுவாளியும் வந்தாங்க. யாரு? அந்த குண்டச்சியோட கூட்டாளிங்களா? ஆமாம் ஆமாம், அவளுக்கு தான். உன் மருமகளை தேடி வந்தாளுக. உன் மருமக வீட்டில் இல்லைன்னு சொன்னேன். சரி இப்போ அதையும் இதையும் ஏன் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறவ? ஏம்மா சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுமா. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலைங்கிற கதையை ஏன் இப்படி படபடங்கிற? சொல்கிறத கொஞ்சம் கேட்டுட்டு பேசு. நான் குழம்பு வைக்க தெரியாமல் உட்காந்துருந்தேன்னா வந்தவளுக்கு நான் உதவட்டுமான்னு கேட்டாளுக. சரி அதுக்கு? சரி ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு அவளுகளை கேட்டுதாம்மா செஞ்சேன். என்னடி சொல்ற? ஆமா அவள்களை கேட்டுதான் செஞ்சேன், அதான் இப்படி ஆயிடுச்சு. அடி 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 ஊர் கெட்டவளே, கொஞ்சமாவது உனக்கு மூளைன்னு ஒன்று இருக்காடி? அவளுகளுக்கும் நமக்கும் தான் ஆகாதே. எப்ப பாரு மல்லிகா பின்னாடியே சுத்தி சுத்தி வருவாளுக. அப்ப அவளுக்கு கூட்டாளின்னா நமக்கு எதிரி தானடி. அவ சொன்னாலும் இவ செஞ்சாலாம். கொஞ்சமாவது புத்தி இருக்கா? புத்தி உள்ள மாதிரியா நடந்துக்கிற? ஏமா சும்மா என்னையே வையாத. நானும் முதல்ல வேணான்னு தான் சொன்னேன்.
பிறகு இவ தான் உன் அத்தை முறை மாமா முறைன்னு என்னென்னமோ சொல்லி எல்லாம் சொந்தத்துக்குள்ள சொந்தம், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நான் செய்ய மாட்டேன்னு வந்து அவளுகளா சொன்னாளுகம்மா. சொன்னாளுகளா சொன்னாளுக, இவ செஞ்சிருக்கா. இன்னைக்கு எல்லாம் போச்சு போ. அப்ப அம்புட்டு பிரச்சனைக்கும் காரணம் அவளுக தான், அப்படிதானே? ஆமாம்மா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவளுக அப்படியெல்லாம் விட மாட்டேன். இரு, அவளுக்கு எங்கன்னு பார்த்து இன்னைக்கு அவளுகளை உண்டு இல்லைன்னு பண்றேன். ஆமாம்மா, அவளுகளை விடக்கூடாது. இப்படியே விட்டா தேவையில்லாம என் வழியில ஒம்பு பண்ணிக்கிட்டே இருப்பாளுக. நானும் அவளுக்கு வழியில போறேன், தேவையில்லாம என்னை வந்து ஒம்புல மாட்டி விட்டாளுக பத்தியா? இன்னைக்கு வாமா, அவளுகளை என்னன்னு கேட்டுருவோம். ம், வா போவோம். அவளுகளுக்கு இருக்கு, இன்னைக்கு அவளுகளை சும்மா விட மாட்டேன். ஏமா அங்க பாருமா, சுக்கு பாட்டி வருது. வரட்டும், அப்ப மருமக தானே இந்த நெடுவாளி, எங்க என்னன்னு கேட்டு விட்டுறேன். ஏண்டி அலமேலு, என்னடி ஆத்தன மகளும் ஏன் முகத்தை இப்படி வச்சுக்கிட்டு ரோட்ல போயிட்டு இருக்கீங்க? ஏன்டி கேட்க மாட்டேன்? எல்லாம் நீ உன்னை கூட்டிட்டு வந்திருக்கிய மருமகன்னு, அவள்களால வந்ததுதான். எங்க உன் மருமகன் நெடுவாளி, அவ கூட்டாளி வசந்தியும் வீட்டுல தானே இருக்காளுக? அவ எங்க வீட்டுல இருக்கா? காலையிலேயே பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு கிளம்புனவ தான் இன்னும் வீடு வந்து சேரல. எனக்கு தெரிஞ்சு உமா வீட்டுக்கு போறதா தான் கடைசியா சொன்னா. வர வழியில பார்த்தேன், அங்கதான் போயிருப்பா. இப்ப எதுக்கு அவளை தேடுற? ம், உங்க மருமக பண்ண காரியத்துக்கு அவளை எனக்கு ரெண்டா பொழக்கத்தான். ஏண்டி அப்படி என்ன பண்ண? அடிச்சு அனுப்புறேன், நீ அவகிட்டே கேளு. வா நீ போவோம். அடியே நில்லுங்கடி, ஆத்தல மகளும் அப்படி எங்க போறீங்க? எங்க போய் என்ன ஏழ்ரை இழுத்து விட்டான்னு தெரியல. பொழுது விடிஞ்சா இவளை வச்சே எனக்கு பிராணன் போகுதே. இன்னைக்கு என்ன இழுத்து வச்சாலோ தெரியல. வீட்டில் வீடடங்கி வாசடங்கி இடுப்போனா இருக்கிறாள, எங்கேயாவது போய் எதையாவது பண்ணி வைக்க வேண்டியது. ச்சே.
சுக்கு பாட்டி, வீடு திறந்த பேரி கிடக்கு, வீட்டுல யாரையும் காணோம். அதான் என் நாத்தனாரையும் என் மாமியாரையும் பாத்தீங்களான்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
எம்மா நீ வந்துட்டியா? நல்ல நேரத்துக்கு வந்த. உன் மாமியாரும் நாத்தனாரும் கோவமா என் மருமகளை தேடிக்கிட்டு போறாங்கம்மா. அவளுக்கெல்லாம் உமா வீட்டில் இருக்காங்கன்னு வேற சொல்லிட்டேன். அங்கதான் போய் ஏதோ சண்டை போட போறான்னு பாக்குறேன். என்னன்னு தெரியல. நீ ஒரு எட்டு போய் என்ன ஏதுன்னு பாருமா. வயசான காலத்துல என்னாலையும் வேகமா போக முடியாது.
என்னம்மா சொல்றீங்க? எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் அங்க போறாங்களா? உமாவும் வேணாம், அவ சங்காத்தமும் வேணாம் தானே அத்தை விட்டாங்க. இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் அங்க போறாங்களா?
தெரியலம்மா. ஆனா நெடுவாளியையும் வசந்தியையும் தான் கேட்டு வந்தாங்க. ஆனா அவங்களாம் இப்போ உமா வீட்டில் இருக்காங்கன்னு நான் தான் சொல்லி வச்சேன் தெரியாம. எல்லாம் அங்க கிளம்பிருச்சுங்கம்மா. கொஞ்சம் போய் என்ன ஏதுன்னு பாருமா.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
இந்த நெடுவாளி என்ன ஏழரை இழுத்து விட்டாலோ தெரியல. நீ ஒரு கூட்டாளி தானம்மா, அவளுக்கு ஒரு நல்லதா நாலு வார்த்தை சொல்லேன்.
ஏம்மா, அவ ஒன்றும் தப்பாலாம் பண்றவ கிடையாது. இருந்தாலும் நான் போய் என்ன ஏதுன்னு பாக்குறேன், நீங்க கவலைப்படாம இருங்க.
ஆ, கொஞ்சம் சீக்கிரம் போய் பாருமா.
நெடுவாளி, மல்லிகாக்கா அங்க இல்லைன்னா அப்ப இங்க தானே இருக்கும்.
அழுத கெட்டா குட்டிச்சவரு, நம்ம நாலு வீடை தாண்டி அந்த அக்கா எங்க போக போகுது?
அப்படியே எங்கேயாவது போயிருந்தாலும் உமாளுக்கு தெரியாம இருக்காது.
சரியா சொன்ன. வா, உள்ள போய் என்ன ஏதுன்னு விசாரணையை போடுவோம்.
ம். அடியாத்தி, என்னடி வீடு எதுவும் மாறி வந்துட்டோமா?
அதானே வசந்தி, எனக்கும் புரியல. உமா வீட்டுல யாரோ ஒரு பொண்ணு புடவை கட்டிட்டு நிக்குது.
ஏண்டி, அவளுக்கு தான் யாரும் இல்லையே. அவ ஓடி வந்ததுல இருந்து ஒருத்தர் அவளை பார்க்க வரலையே.
ஆமா, அப்ப இது வேற யாரா இருக்கும்?
ஊர்ல இருந்து அவ அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி வந்திருப்பாங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்ல. அப்ப இந்த பொம்பளை யாரு?
ஒருவேளை வீடு கீடு மாறி வந்துட்டோமா? என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே.
சரி இரு, என்ன ஏதுன்னு அந்த பொண்ணுகிட்டே கேட்டு. எக்ஸ்கூஸ் மீ, இந்த பொண்ணே இங்க திரும்ப.
சொல்லு வசந்தி, என்ன புடவைக்குள்ள இருந்து உமா வாய்ஸ் கேக்குது?
ஏம்மா யார் இது? எங்க ஃப்ரெண்டு குரல்ல மெமிக்ரி பண்றது.
அட உமா, நீயா?
அடியாத்தி, என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே.
நான் தாண்டி, வேற யாரு? ஒரு புடவை கட்டது குத்தமா? ஏண்டி யாரு குத்தம்னது? அப்படியே பார்க்க அம்புட்டு அழகு அம்மன் சட மாதிரி இல்ல இருக்க. கட்டடி கட்டடினா கூட கட்ட மாட்டேன். பொழுதனைக்கும் அந்த சல்வாரையே போட்டுக்கிட்டு தெரியவ. அதான் என்னடா யாரோ இது புதுசா உமா வீட்டுக்கு வந்திருக்காங்களேன்னு பார்த்தோம்.
சும்மா சொல்லக்கூடாது உமா, சுடிதாரை விட நீ இதில் தான் நல்லா இருக்க.
ஆ, அப்படிதான் அவரும் சொன்னாரு. ஓஹோ, அவரே சொன்னாரா? அட ஆமா.
புடவை யார் எடுத்தது? அவரோ?
ம், ஆமாண்டி.
Super super. அலமேலு வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் தான் உங்கள் ரெண்டும் பேர் முகத்தையும் சிரிப்பே பார்க்க முடியுது. இல்லைன்னா புருஷன் ஒரு பக்கம் பொண்டாட்டி ஒரு பக்கம் சிரிச்சு பேசி பார்த்ததே இல்லையே.
ஆமாண்டி உமா, உன் வாழ்க்கையில பட்ட கஷ்டமெல்லாம் இனிமே ஒளிஞ்சிரும் பாரு. இனிமே நீயும் காளை அண்ணனும் நல்லா இருப்பீங்க. சரி, வெளியே தெருவு எங்கேயும் போறியாக்கும்? இல்லடி, அவர் வெளியே போயிட்டு வந்தாரு, வர வரைக்கும் புடவையிலேயே இருன்னாரு. சரி அதான் இருக்கலாம்னு.
ஓஹோ, அண்ணனுக்கு உன்ன புடவையிலே பார்க்கணும்னு ஆசை போல, அதான் மாற்ற வேணாம்னு சொல்லிட்டு போயிருக்கு.
ஓஹோ, அப்ப நீயும் அண்ணனும் ஒரே ரொமான்ஸ் தான் போ. ஆமா ஆமா, ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
ஏண்டி மல்லிகாக்கு எங்கே எதுன்னு ஏதாவது விஷயம் தெரியுமா?
அக்கா மாமா அப்புறம் அந்த கதிரவன் தம்பி இருக்குல்ல, முல்லைக்கு பத மாப்பிள்ள, எல்லாம் ஒரு சோழியா நம்ம முல்லை வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்பதான் வந்தாங்க. வரப்பதான் எனக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாரு. ஓ, அப்ப அக்கா வந்துருச்சா? அது வரத்துக்கும் நாங்க இங்க வரத்துக்கும் சரியா இருந்திருக்கோம். அக்காவை தான் காணோம்னு தேடி போயிட்டு வரோம். ஓ அப்படியா? நானும் கூட அக்காவை பார்க்கணும் தான். அப்போ ஒரு ஃபோனை போட்டு வர சொல்லிட வேண்டியதான். வேணாண்டி, காலையில போயிட்டு இப்பதானே வந்திருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டும். ஆ, அதுவும் சரிதான், வரட்டும் வரட்டும்.
வசந்தி, நெடுவாளி, வெளியே வாங்கடி. எம்மா பாத்தியா எங்க வந்திருக்காளுங்கன்னு? உன் சின்ன மருமக வீட்டுக்கு வந்திருக்காளுக. அப்ப எல்லாம் திட்டம் போட்டுதாம பண்றாளுக. அவ எந்த திட்டம் வேணா போடணும். அதெல்லாம் ஏன் பொண்ணுகிட்ட வச்சுக்க கூடாதுல்ல. எல்லாம் உன் சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் கூட்டுமா. இவளுக்கு சொல்ல சொல்ல அவளுக்கு வந்து செய்யறாளுக போல. என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு அப்படி ஒரு சந்தோஷம் உன் சின்ன மருமகளுக்கு. அடியே, நாத்தனார் குடியை கெடுத்துட்டு கூட்டாளிகளோட கூட்டு சேர்ந்து கதை இழக்கிறியா? வெளியே வாடி.
யாரும் கூப்பிடுற மாதிரி இல்ல வசந்தி. அடியே, அக்கம் பக்கம் ஆயிரம் நடக்கும், அதெல்லாம் நீ ஏன் போய் பார்த்துக்கிட்டு? அங்கங்க ஆயிரம் பஞ்சாயத்து ஓடும். நம்ம வீட்டு பஞ்சாயத்து நமக்கு பெருசா இருக்கு. நீ இந்த தெருவுக்கு வேற புதுசா, நீ அதனால பார்த்து சூதானமா நடந்துக்க. ஆ சரிடி சரிடி.
அடியே கேட்கலையா? வெளில வாங்கடி.
எத்த, இங்க என்ன பண்றீங்க? நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாம், எதா இருந்தாலும் வாங்க முதல்ல.
அடியே, நீ இதுல குறுக்க வராத சொல்லிட்டேன். என் பொண்ணையே ஏமாத்திருக்காளுக. இருக்கு இன்னைக்கு அவளுக்கு. இன்னைக்கு தோலை உரிக்க விட மாட்டேன்.
எத்த, என்ன ஆச்சுத? எதுக்கு இப்படி விளக்கமாறும் கையுமா வீதியில வள வந்துட்டு இருக்கீங்க? அக்கம் பக்கம் நாலு பேர் பார்த்து என்ன நினைப்பாங்க? நம்ம காலை உமாவும் இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்ற பிள்ளைங்க இருக்கிற வீட்டுல இப்படிலாம் வந்து அசிங்கப்படுத்தினா நல்லாவா இருக்கு?
இருக்கட்டும் டி, இருக்கட்டும். இன்னைக்கு அவனா நானான்னு பாத்துறேன். பொண்டாட்டி கொடுக்குற கீக்கெல்லாம் ஆடிக்கிட்டு தெரியா. ஆனா பொண்டாட்டி தங்கச்சி வாழ்க்கையே கெடுப்பாளாம். கூட்டாளிகளை ஏவி விட்டு என்னென்ன வேலை பார்க்கறா தெரியுமாவே? ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி இருந்துகிட்டு உள்ளுக்குள்ள அம்புட்டு விஷயம் பண்றா.
எத்த, உமா அப்பெல்லாம் பண்றவில்லத்த.
ஆமா ஆமா, நீங்களாம் யாருன்னு எங்களுக்கு தெரியாது பாருங்க. எல்லாம் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்க தானே.
ஏய் நாத்து, நான் உன்கிட்ட பேச சொல்லிட்டேன். தேவையில்லாம வந்து வாங்கி கட்டிக்காத, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அம்மா, இவள்கிட்ட என்னம்மா பேச்சு? நீ உன் சின்ன மருமகளை வர சொல்லு. அவ கூட்டாளிகளும் இங்க வரணும். எனக்கு இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். அடி, இப்ப நீ வெளியே வரியா, நான் உள்ள வரவா?
எத்த, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அக்கம் பக்கம் நாலு பேர் வேடிக்கை பார்க்கறாங்க.
பார்க்கட்டும், யார் என்ன பார்த்தா எங்களுக்கு என்ன? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும்.